பரிந்துரை செய்து மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பாமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன காரணத்தினாலோ தெரியவில்லை, தொடர்ந்து தாமதப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். ஆளுங்கட்சியை தான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மற்ற எதிர்க்கட்சியையோ மற்ற கட்சிகளையோ நாம் மத்தியிலே இருக்கின்ற கட்சிகளை குறை சொல்வதற்கான வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் மாநில அரசு தான் பரிந்துரை செய்து மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். மத்திய அரசுக்கு அனுப்பிவிட்டு மத்திய அரசு செய்யவில்லை என்றால் நாம் மத்திய அரசை குறை சொல்லலாம். ஆனால் மத்திய அரசை குறை சொல்வதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வளரும் தமிழகம் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு இமான் சேகர் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, ஏன் இந்த மாதம் கடைசியாக வந்து, அதாவது 26/12/2024 வந்து சென்னையில் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கான நோக்கம் என்னவாக இருக்கும் ஐயா?
வளரும் தமிழகம் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அரசாணைக்காகவும் பட்டியல் வெளியேற்றத்திற்காகவும் தொடர்ந்து எங்களுடைய நிறுவன தலைவர் பாளை பட்டாபிராமன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் உழைப்பிலும் இந்த போராட்டம் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நடத்தினோம். இப்பொழுது இந்த தமிழக அரசினுடைய காதுக்கு இந்த போராட்டங்கள் கேட்கவில்லை. எனவேதான் தலைநகர் சென்னையில் இந்த போராட்டத்தை பெரிய அளவிற்கு நடத்த வேண்டும் என்று கட்சியினுடைய முடிவின் அடிப்படையில் வருகிற 26ஆம் தேதி சென்னையில் எக்மோருக்கு அருகில் உள்ள ராஜரத்னம் அந்த விளையாட்டு அரங்கத்திற்கு பக்கத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள உலகெங்கிலும் உள்ள தேவேந்திர குல அனைத்து உறவுகளும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை குறிப்பாக சென்னையில் நடத்துறதுக்கு என்ன காரணம்?
போராட்டத்தினுடைய வீரியம் சென்னையில் இருக்கின்ற அந்த ஊடகங்கள் பெரிய அளவிற்கு அங்கே இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஊடக வெளிச்சமும் அச்சு ஊடகங்களும் பெரிய அளவிற்கு இதை எடுத்துக்கொள்ளும். ஏனென்றால் இதை அரசை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடப்பதால் அவர்களுக்கு இந்த விளம்பரம் கிடைக்கும். அந்த இதுவரையும் செவிசாய்க்காத தமிழக அரசின் காதுகளில் ஒலிக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக சென்னையில் இதை நடத்துவதாக முடிவு செய்து நாங்கள் நடத்த இருக்கிறோம்.
ஐயா, அந்த பட்டியல் மாற்ற அறிவிப்பு அரசாணைன்றது மத்திய அரசு செய்ய வேண்டியதா அல்லது மாநில அரசு செய்ய வேண்டியதா?
இந்த அரசியல் சட்டப்படி அரசாணையாக இருந்தாலும் பட்டியல் வெளியேற்றமாக இருந்தாலும், அதாவது எஸ்சி பட்டியல் என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு காரியம் என்பதால் அதற்கு மாநில அரசு நேரடியாக செய்ய முடியாது. மாநில அரசு பரிந்துரை செய்ய வேண்டும். அப்படித்தான் அரசாணையும் பரிந்துரை செய்தது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அது நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நமக்கு அரசாணை வழங்கினார்கள். இப்பொழுதும் மீண்டும் பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்திருக்கிறார், செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு, அங்கு மத்திய அரசு இவர்களை பட்டியலிருந்து வெளியேற்றுவதற்கான முகாந்திரம் என்ன என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு மாநில அரசு இவர்கள் இந்த எஸ்சி பட்டியலில் இருக்கிறார்கள், இவர்களை இதை விட்டு வெளியே போவதற்கான கோரிக்கை வைக்கிறார்கள். இவர்கள் எஸ்சி பட்டியலை விட்டு போவதற்கான பல்வேறு ஆவணங்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள். வரலாற்று ரீதியாகவும் இலக்கியங்கள் ரீதியாகவும் இவர்கள் மல்லர்கள் எஸ்சி பட்டியல் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்ற ஆய்வை இவர்கள் பரிந்துரை செய்து மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பாமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன காரணத்தினாலோ தெரியவில்லை, தொடர்ந்து தாமதப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். அதனால்தான் நாம் தொடர்ந்து போராட வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து நாம் கிடைக்கும் வரை போராடுவோம்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து முக்கிய தடையாக இருப்பதுன்னு பார்த்தா எது நினைக்கிறீங்க?
முக்கிய தடையாக இருப்பது இன்றைக்கு பொறுத்தளவில் இந்த ஆளுங்கட்சியை தான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மற்ற எதிர்கட்சியையோ மற்ற கட்சிகளையோ நாம் மத்தியிலே இருக்கின்ற கட்சிகளை குறை சொல்வதற்கான வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் மாநில அரசு தான் பரிந்துரை செய்து மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். மத்திய அரசுக்கு அனுப்பிவிட்டு மத்திய அரசு செய்யவில்லை என்றால் நாம் மத்திய அரசை குறை சொல்லலாம். ஆனால் மத்திய அரசை குறை சொல்வதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. மாநில அரசைத்தான் நாம் குறை சொல்ல வேண்டும் என்பதை விட இவர்கள் பரிந்துரை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வலிமையாக இன்னும் லட்சக்கணக்கான தொண்டர்கள், நம்முடைய சமூக மக்கள் திரண்டு போராட வேண்டும். போராடியும் அது நடக்கவில்லை என்றால் நாம் லட்சக்கணக்கான தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழ்நாட்டில் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்துவதற்கு அணியமாவோம் என்பதை இந்த தருணத்திலே நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஐயா, அப்புறம் ஒரு கொஸ்டின் என்னென்னு பார்த்தா, பட்டியல் வெளியேற்றத்தை வந்து 100% தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து இந்த பட்டியல் மாற்றத்தை விரும்புகிறார்களா அல்லது இல்லையா ஐயா?
கண்டிப்பாக விரும்புகிறார்கள். ஆனால் சில வெளியிலே இருக்கின்ற தலித்தியவாதிகள் தவறான கருத்தை பரப்புகிறார்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் முழுவதுமாக விரும்பவில்லை என்பதை தலித்திய சிந்தனையாளர்கள் வெளியிலே இருக்கிறவர்களாம் பரப்புகிறார்களே தவிர எந்த இளைஞர்களும் நான் எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். ஆனால் இது துரதிருஷ்டவசமாக சில விஷமிகள் விஷமத்தனமான செய்திகளை பரப்புகிறார்கள். 100க்கு 100% இந்த மக்கள் பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்பதை ஆணித்தரமாக நாம் கூறுகிறோம், கூறிக்கொண்டிருக்கிறார்கள், அதுக்காகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா, வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் மரியாதைக்குரிய பாளை பட்டாபியார் தலைமையில் நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தாங்கள் விடுக்கும் கோரிக்கை என்னவாக இருக்குது மக்கள்கிட்ட?
அளவு மாறுபாடு தான் குண மாறுபாட்டை உருவாக்கும். இது ஒரு மார்க்சிய தத்துவம். 1000 பேர் கூடி போராடுவதை காட்டிலும் 5000 பேர் கூடி போராடுவதில் அந்த போராட்டம் ஒரு வலிமை பெறும், அரசு செவிசாய்க்கும். அதேபோல வளரும் தமிழகம் கட்சி சார்பில் வருகிற 26ஆம் தேதி நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களும் சமூக மக்களும் இயக்கங்களும் கட்சி நடத்துகிறவர்களும் அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை அரசு திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு நாம் உருவாக்குவதற்கு நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று வளரும் தமிழகம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் நான் வேண்டி அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஐயா, இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது மாபெரும் வெற்றி பெற வீரத்தமிழன் மீடியா சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள் ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி.